இலக்கிய வடிவங்கள். தமிழ் இலக்கிய வடிவங்கள் தோன்றிய நாள் முதல் இன்றைய நாள் வரை காலந்தோறும் மாற்றங்கள் பல கண்டு வளர்ந்து வருவதால் வளர்தமிழ் என்றும், எல்லா வகையிலும் செம்மை உடையதால் செந்தமிழ் என்றும் உயர் சிறப்பினை பெற்றது தமிழ் மொழி. அது இலக்கண சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட ஒரு செம்மொழி. அதில் செய்யுள் நடை, உரைநடை ஆகிய இரு மொழி நடைகளில் எழுத்திலக்கியத்திலும் வாய்மொழி இலக்கியத்திலும் அடிப்படையாய் அமைந்த இலக்கிய வகைகளை இங்கு வரையறைகளுடன் பார்ப்போம். எடுத்துக்கொண்ட கருத்து விளங்க சுருக்கமாக செய்யப்படுவது கவிதை. எடுத்துக்கொண்ட கருத்து விளங்க சுருக்கமாக செய்யப்படுவது கவிதை. யாப்பிலக்கணத்திற்கு கட்டுப்பட்டு எழுதப்படும் கவிதை மரபு கவிதை. யாப்பிலக்கணத்திற்கு கட்டுப்பட்டு எழுதப்படும் கவிதை மரபு கவிதை. யாப்பிலக்கணத்திற்கு கட்டுப்படாமல் எழுதப்படும் கவிதை புதுக்கவிதை, வசன கவிதை. சிறிய வடிவில் சீரிய கருத்துக்களை சொல்லிட எழுதப்படும் கவிதை குறுங்கவிதை, ஐக்கியூ கவிதை. நெடுங்கதையை தொடர்நிலை செய்யுளில் அமைத்து கூறுவது காப்பியம். நெடுங்கதையை தொடர்நிலை செய்யுளில் அமைத்து கூறுவது காப்பியம். எடுத்துக்கொண்ட கருத்தை, நிகழ்வை கற்பனை கலந்து சொல்வது கதை. எடுத்துக்கொண்ட கருத்தை, நிகழ்வை கற்பனை கலந்து சொல்வது கதை. முடிவில் ஒரு திருப்பம் கொண்டு சுருக்கமாக எழுதப்படும் கதை சிறுகதை. முடிவில் ஒரு திருப்பம் கொண்டு சுருக்கமாக எழுதப்படும் கதை சிறுகதை. பல அத்தியாயங்கள் கொண்டு நீண்டதாக எழுதப்படும் கதை நெடுங்கதை. அதுக்கு வேறு பெயர்களா இருக்கு: தொடர்கதை, நாவல், புதினம். வர்ணனையின்றி உரையாடல்கள் மட்டும் இடம்பெறும் கதை நாடகம். வர்ணனையின்றி உரையாடல்கள் மட்டும் இடம்பெறும் கதை நாடகம். எடுத்துக்கொண்ட கருத்தை விவாதித்து விவரமாக எடுத்துரைப்பது கட்டுரை. இருவருக்கிடையே நடைபெறும் பேச்சு தகவல் பரிமாற்றம். இருவருக்கிடையே நடைபெறும் பேச்சு தகவல் பரிமாற்றம் உரையாடல். இருவருக்கிடையே நடைபெறும் எழுத்து தகவல் பரிமாற்றம் கடிதம். நன்றி, வணக்கம்.